கடல் கடந்த காதல். இது தூரத்து பிரிவினால் ஏற்படும் வலி, காலத்தால் அழியாத நம்பிக்கை மற்றும் எதிர்பாராத திருப்பம் கொண்ட ஒரு ஆழமான காதல் கதை. மாதவன் ஒரு நடுத்தர குடும்பத்தை சார்ந்தவன். அவனுடைய காதலி பிரியா. அவன் ஒரு நல்ல திறமையான இன்ஜினியர். தன்னோட காதலிய எப்படியாவது கரம் பிடிச்சு ஒரு நல்ல வாழ்க்கையில அவளை உட்கார வைக்கணும், நாலு பேர் மதிக்கிற மாதிரி நம்ம வாழ்ந்து காட்டணும்னு அவன் எப்போதுமே துடிப்போடு இருப்பான். அப்படி இருக்கும்போதுதான் அவனுக்கு ஒரு ஆஃபர் வந்துச்சு. அது என்ன தெரியுமா? வெளிநாட்டுல ப்ரொமோஷன் கொடுத்து அங்க இருக்கிற இவங்களுடைய பிரான்ச்ல போய் வேலை பார்க்கணும். இது ஒரு நல்ல ஆஃபர். இதை விட்டா அவன் முன்னேறவே முடியாது. தான் நினைச்ச மாதிரி நிலாவை ராணி மாதிரி பாத்துக்கவும் முடியாது. ரெண்டு வருஷம் கான்ட்ராக்ட் போட்டிருக்காங்க. அதை முடிச்சதுமே நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம், நான் உன்னை ராணி மாதிரி பாத்துக்கிறேன்னு சொன்னான். நிலாவுக்கு அழுகை கலந்த ஒரு சந்தோஷம். இது அவனுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. அவன் பட்ட கஷ்டம் எல்லாம் இந்த வேலைக்கு போயிட்டு வந்தா சரியாயிடும். நான் இருக்கேன், என்னை விட்டுட்டு எப்படி போறேன்னு சொல்லி பிளாக்மெயில் பண்ணி அவனை உட்கார வைக்க விரும்பல. நீ எது பண்ணாலும் சரியாதான் இருக்கும், போயிட்டு வா, நல்லபடியா போயிட்டு வா, சரியா? எனக்கு எந்த வருத்தமும் இல்ல. நீ வந்ததுக்கு அப்புறம் நம்ம கல்யாணத்தை நல்ல முறையில நடத்திக்கலாம். நீ என்ன பத்தி ஃபீல் பண்ணாத, நம்ம அடிக்கடி போன்ல பேசிக்கலாம். அப்புறம் உனக்கு ஒரு கிஃப்ட் வச்சிருக்கேன். இது சாதாரண மரப்பெட்டி கிடையாது. இதுக்குள்ள நான் உனக்காக எழுதின கவிதையெல்லாம் இருக்கு. அது மட்டும் இல்ல, நம்மளுடைய மெமரிஸ் நிறைய இதுக்குள்ள நான் வச்சிருக்கேன். இதை நீ பார்க்கும் போதெல்லாம் உனக்காக இங்க ஒருத்தி காத்துட்டு இருக்கான்ற ஞாபகம் உனக்கு வந்துகிட்டே இருக்கணும். அதே போல நீ தனிமையா உணரும் நேரத்துல நான் உன் கூட இருக்கேன்னு சொல்றதுக்காக இந்த பெட்டி உன் கூடவே இருக்கணும்னு சொல்லி ஒரு மரப்பெட்டியை கொடுத்தாள். அதை பார்த்ததும் அவன் சந்தோஷமாக வாங்கிக்கிட்டு வெளிநாட்டுக்கு புறப்பட்டான். வெளிநாட்டுல கடுமையான வேலை. மாதவனுக்கு உட்கார்றதுக்கு கூட டைம் இல்லாத அளவுக்கு அவ்வளவு வேலை. ஆனாலுமே நிலாவுக்கு அடிக்கடி போன் பண்ணிக்கிட்டே இருந்தான். நாட்கள் நகர நகர போன் பண்றது குறைஞ்சு போச்சு. ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை போன் பண்ணா, ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை போன் பண்ணா, அடுத்து மாசத்துக்கு ஒரு தடவை. போக போக போன் வரவே இல்ல. இதையெல்லாம் பார்த்ததுமே அவனுக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோன்ற பயத்துல மெயில் அனுப்பி பார்த்தா அதுக்குமே அவன் ரிப்ளை பண்ணவே இல்ல. இங்க இருந்து அவங்களுக்கு எந்த முறையில தகவல் சொல்ல முடியுமோ எல்லா வகையிலுமே அவனை கான்டாக்ட் பண்ண முயற்சி பண்ணா. ஆனா எதுவுமே நடக்கல. அவன்கிட்ட இருந்து எந்த தகவலும் வரல. இதையெல்லாம் பார்த்ததுமே அவள் உடைஞ்சு போய் உட்கார ஆரம்பிச்சா. வீட்டுல அவளுக்கு கல்யாணத்துக்கு பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. ஆனா மாதவனை மறக்க முடியல. எனக்கு கல்யாணம் வேணாம்னு சொல்லிட்டு வீட்டுல இருந்து கிளம்பி தனியாக ஒரு வேலையை பார்க்க ஆரம்பிச்சா. அவளுடைய ஃப்ரெண்ட்ஸ் சொந்தக்காரங்கன்னு சொல்லி எல்லாமே அவன் உன்னை கலட்டி விட்டுட்டான், அவனுக்காக எதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்க, நீ ஒரு பொண்ணு, காலாகாலத்துல எல்லாம் நடக்க வேண்டியது நல்ல முறையில நடக்கணும். அவன் போன் எடுக்கல, அவன் உனக்கு போனும் பண்ணல, அதுல இருந்து தெரிய வேணாமா அவன் உன்னை கலட்டி விட்டுட்டான்னு, ஆக வேண்டிய வேலையை பாரு, பெத்தவங்க சொல்ல கேளு, இப்படி அடம் பிடிச்சிட்டு இருக்காதுன்னு சொல்லி எவ்வளவோ சொல்லி பார்த்தாலுமே அவன் என்னை ஏமாத்தினாலும் பரவாயில்ல, அவனை மறந்து என்னால வேற ஆளை கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு அவ கிடைச்ச வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சா. மூணு வருஷம் வேகமா போயிடுச்சு. அவளுடைய வாழ்க்கையை நடத்த அவள் படாத பாடுபட்டா. சம்பளமும் குறைவு. இவ தங்குறதுக்கு சாப்பிடுறதுக்குன்னு பணம் அளவுக்கு அதிகமா தேவைப்பட்டுச்சு. அதனாலேயே அவள் உடம்ப கூட பாத்துக்காம ராத்திரி பகலுன்னு ஓவர் டைம் பார்த்து அவள் சம்பாதிக்க ஆரம்பிச்சா. மனசெல்லாம் அவ்வளவு வெறுமை, தூக்கமே வரல. மாதவனை நினைச்சு ஒவ்வொரு இரவும் அவளுடைய தலகாணி சொல்லும் அவளுடைய கண்ணீர் பற்றி. இப்படியே நாட்கள் நகர ஆரம்பிச்சது. ஒரு நாள் அவளுக்கு இருபத்தஞ்சாவது பிறந்த நாள். அதுக்காக தங்கச்சி நிலாவை பாக்குறதுக்காகவும் அவளுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்கறதுக்காகவும் வந்திருந்தா. ரெண்டு பேரும் வெளியில போய் மீட் பண்ணாங்க. இருக்கா நான் வர்றேன்னு சொல்லிட்டு அவளை தனியா உட்கார வச்சுட்டு நிலாவுடைய தங்கச்சி அங்கிருந்து போக அவள் உட்கார்ந்திருந்த டேபிள்ல ஒரு மரப்பெட்டி இருந்துச்சு.
அந்த மரப்பெட்டியை பார்த்ததுமே மாதவனுடைய ஞாபகங்கள் மறுபடியும் வர ஆரம்பிச்சது. அவளை அறியாமல் கண்களில் நீர் பெருக்கெடுத்து ஆறாய் ஓட ஆரம்பித்தது. அப்போ அவளுடைய தங்கச்சி பக்கத்துல வந்து, அக்கா உனக்கான பரிசு இந்தா இருக்குன்னு சொல்லி கையில ஒரு செல்போனை கொடுத்தா. அது புது செல்போன். கொடுத்த நிமிஷத்திலேயே ஒரு போன் வந்துச்சு. சிம் கார்டு எல்லாம் போட்டு ப்ராப்பரா அவள் கொடுத்திருந்தா. அந்த போனை அட்டன் பண்ணி, ஹலோ யாரு இப்படி அவள் கேட்கும் போது, நிலா நான் தான் மாதவன் பேசுறேன்னு சொன்னான். மாதவன்ற பேரை கேட்டதுமே அவள் இன்னும் உடைஞ்சு போய் அழுக ஆரம்பிச்சா. நிலா I'm sorry, நான் அங்க போனதுக்கு அப்புறம் ஒரு ஆக்சிடென்ட்ல மாட்டிக்கிட்டேன். அதனால என்னோட பாதிக்கு பாதி நினைவுகள் எல்லாமே அழிஞ்சு போயிடுச்சு. நான் யாருன்னே எனக்கு முதல்ல தெரியல. ரொம்ப நாள் கழிச்சு என்னுடைய ரூமுக்கு வந்து பார்த்தேன். நீ எனக்காக கொடுத்த அந்த மரப்பெட்டிக்குள்ள நம்ம ரெண்டு பேரும் எடுத்துக்கிட்ட நிறைய போட்டோஸ், மெமரிஸ், நீ எனக்காக எழுதின கவிதை, உன்னோட அட்ரஸ், போன் நம்பர், என்னோட அட்ரஸ், போன் நம்பர், இப்படி எக்கச்சக்கமான தகவல் அதுல இருந்துச்சு. என்னை பத்தி நீ எழுதின கவிதை, என்னை பத்தி நீ எழுதின டைரி, இப்படி எத்தனையோ விஷயங்கள் அதுக்குள்ள இருந்துச்சு. அதை நான் தினமும் படிச்சு படிச்சு உன்னை மட்டும் தொலைச்சிடக்கூடாதுன்னு நினைச்சேன். ஆக்சிடென்ட் ஆனதுனால என்னால வேலைக்கும் போக முடியல. ஒரு வருஷம் அதுல இருந்து என்னால வெளியில வர முடியல. அதுக்கப்புறம் தான் வேலைக்கு போய் சம்பாதிச்சு இப்போ உன்னை பார்க்க வந்திருக்கேன். பாதி ஞாபகம் இருக்கு, பாதி ஞாபகம் இல்ல. நீ கொடுத்த அந்த பெட்டி, அதுக்குள்ள நீ எனக்காக என்னென்ன செஞ்சியோ அது எல்லாம் எழுதி வச்சிருந்ததை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நம்ம எப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்தோம்ன்றத மறுபடியும் மறுபடியும் என்னால உணர முடிஞ்சது. எப்படியாச்சும் உன்னை பார்க்க வரணும்னு கஷ்டப்பட்டு வந்திருக்கேன். என்ன வெளியில எட்டி பாரு, நான் அங்கதான் நிக்கிறேன்னு அவன் சொன்னதுமே அவள் அந்த கடைக்கு வெளியில எட்டி பார்த்தாள். அங்கே மாதவன் கையில ஒரு பொக்கையோட நின்னுட்டு இருந்தான். அதை பார்த்ததுமே அவள் வேகமா ஓடி வந்து கட்டி அணைத்து கதறி அழுக ஆரம்பிச்சா. இதை ஏன் நீ என்கிட்ட சொல்லல? நீ ஹாஸ்பிட்டல்ல இருந்து உன்னோட ரூமுக்கு வந்தப்பவே இந்த விஷயத்த சொல்லிருக்கலாமே, ஏன் சொல்லலன்னு சொல்லி அவள் பயங்கரமா கதறி அழுதா. உன்னை பத்தி எல்லாரும் தப்பு தப்பா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நீ வரமாட்டேன்னு சொன்னாங்க. நீ வரலாட்டியும் பரவாயில்ல, நான் உனக்காக காத்துட்டு இருப்பேன்னு இவ்வளவு வருஷம் நான் வெயிட் பண்ணது வீணா போகல. அவள் வைத்திருந்த நம்பிக்கை உண்மையானது. அவள் காதலுக்காக தியாகம் செய்த எல்லாவற்றிற்கும் பலன் கிடைத்தது. உண்மையான காதல் சில நேரங்களில் தொலைந்து போனாலுமே அன்பின் ஆழம் நிச்சயமாக அதை திரும்பவும் கொண்டு வந்து சேர்க்கும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி கதைகள் கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.